வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Beating the street அப்படிங்கிற புஸ்தகத்தை பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன். இந்த புஸ்தகத்தை எழுதினது பீட்டர் லிஞ்ச். பீட்டர் லிஞ்சை பற்றி உங்கள்கிட்ட பலதரம் பேசிட்டேன். இதில் ஒரு சாமானியன் இன்வெஸ்டர் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணோன்னா ஒரு பெரிய சீசன்ட் இன்வெஸ்டரை ஈஸியாக பீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு உண்மைதான். ஏன்னா ஒரு சீசன்டு ஃபண்ட் மேனேஜருக்கு பல ப்ரெஷர் இருக்கும். மார்க்கெட் இறங்குறச்ச அவர் எல்லாரும் அவர்கிட்டேருந்து பணத்தை எடுப்பாங்க. மார்க்கெட் இறங்குறச்ச தான் நீங்கள் பணத்தை போடணும். ஆனால் முக்கால்வாசி பேர் மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை எடுத்துகிட்டு ஓட பார்ப்பாங்க. மற்றவங்க பணத்தை எடுக்கிறச்ச தான் நீங்கள் பணத்தை போடணும். அதனால் ஒரு ஃபண்ட் மேனேஜரோட பிழப்பு ரொம்பமான கஷ்டம். மார்க்கெட் ஒரே பீக்கில் இருக்கும்போது அவனுக்கு பணமே வேணாம். ஏன்னா எங்கே ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணுமே தெரியாது. சத்தியமாக எனக்கே எங்கே ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு இப்போது கஷ்டம். ஏதோ ஒரு 2-3 ஸ்டாக்கை வச்சு உப்பேற்றிட்டு இருக்கிறோம். இது மாதிரி சமயத்தில் எல்லோரும் பணத்தை ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறேன்னு வருவான். ஆனால் அதே சமயத்தில் மார்க்கெட் அடி வாங்கி கீழே படுத்துட்டு இருக்கும்போது யாருமே வரமாட்டாங்க. இந்த நாலேஜ் உங்களுக்கு தேவை. இந்த நாலேஜ் உங்களுக்கு தேவைன்னா, இந்த நாலேஜ் இருந்ததுன்னா மார்க்கெட் கம்மியாக இருக்கிறச்ச நீங்கள் போடுவீங்க, மார்க்கெட் ஓஹோன்னு இருக்கிறச்ச விற்பீங்க. ஃபண்ட் மேனேஜருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் அவனால் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது. ஏன்னா அவன் கண்ட்ரோலில் கிடையாது. மக்கள் பயந்து பணத்தை எடுத்துகிட்டு ஓட்டான்னா எடுத்து கொடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி பணத்தை போட்டான்னா சேல்ஸ் ஆள் கொடுத்துன்னே இருப்பான், பணத்தை வாங்கி தான் ஆகணும். அதனால் அவன் கண்ட்ரோலில் அந்த விஷயம் கிடையவே கிடையாது. அதனால் நம்ம வெரி கிளியர்லி நம்மளுக்கு என்ன தெரியணும்னா, கொஞ்சம் பேசிக் சென்சிபிலிட்டி இருந்ததுன்னா நம்ம எந்த ஃபண்ட் மேனேஜரை வேணால் காலி பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நாலேஜ் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். நாலேஜ் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னால் என்ன? நம்மளுக்கு எது தெரியுமோ அதில் இன்வெஸ்ட் பண்ணணும். தெரியலையா படித்து கற்றுக்கணும். ஒரு நாளைக்கு 200லேருந்து 300 பேஜ் மினிமம் நீங்கள் படிக்கணும். அட்லீஸ்ட் 5-6 பேப்பராவது படிக்கணும். நாட்டு நிலவரம் என்னங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியணும். இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிடுவீங்க. இந்த இன்ஃபார்ம் டெசிஷன் மேக்கிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மார்க்கெட் ஒரு கம்பெனியை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அக்கு வேற ஆணி வேறையாக அந்த கம்பெனியை பிரித்து பார்த்துருக்கணும். அந்த கம்பெனி என்ன பண்ணுது, எங்கே பணத்தை போடுது, அதோட கிளைண்ட்டை எப்படி நடத்துகிறான், அவனோட எம்ப்ளாயி எப்படி நடத்துகிறான். எம்ப்ளாயியை ஒழுங்காக நடத்தாதவன் உன்ன மாதிரி ஸ்மால் share ஹோல்டரை ஒழுங்காக நடத்துவான்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி கிளைண்ட்டை ஒழுங்காக நடத்தாதவன் நாளைக்கு உன்னையும் சின்ன பார்ட்னரையும் ஒழுங்காக நடத்தவே மாட்டான். அதே நம்மளுக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுத்துரும். அவன் சேல்ஸ் கேட்டகரியில் அவன் எந்த பொசிஷனில் இருக்கான், ஆர்என்டியில் என்ன இன்வெஸ்ட் பண்ணுறான், இது மாதிரி பல விஷயங்களை தெரிஞ்சு தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணணும். இப்போ இருக்கிற கரண்ட் மேக்ரோ எக்கனாமிக் சுச்சுவேஷன் வந்து இது மாதிரியான ஒரு பிஸ்னஸுக்கு லாயக்கா, இந்த பிஸ்னஸ்ஸு இந்த மேக்ரோ எக்கனாமிக் சுச்சுவேஷனில் நல்லா போகுமா? நான் கரெக்டாக சொன்ன மாதிரி தங்கம் ஏறும்னா நீங்கள் நம்ம தங்கத்தை ரிலேட்டட் 2 ஸ்டாக்கு பார்த்தோம். ஒன்று வந்து தங்கத்தை வாங்கி விற்கிறவங்கள பற்றி பார்த்தோம். இன்னொன்று வந்து அடியில் வந்து தங்கத்துக்கு அகேன்ஸ்ட் லோன் கொடுக்குறவங்களையும் பார்த்தோம். இது ரெண்டுத்துக்குமே ப்ரிமைஸ் வந்து தங்கம் விலை ஏறப்போகுதுன்னு. அது மாதிரி நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த கம்பெனி விற்க போகிற ப்ராடக்டில் மேக்ரோ எக்கனாமிக் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, அதுக்கு ஃபேவரபுளாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேக்ரோ எக்கனாமிக் இன்றைக்கி ஃபேவரபுளாக இல்லாட்டாலும் நாளைக்கு ஃபேவரபிள் ஆகிடும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு இருந்தால் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுமே தவிர இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. கடனோட ப்ராப்ளம் என்ன, எவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்தாலும் கடன் இருந்தால் புட்டுக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சு அந்த கடன் இருக்கிற கம்பெனியை அவாய்ட் பண்ண தெரியணும். அந்த கடன்கிற எக்ஸப்ஷனு டிவிஎஸ், காட்ரேஜ், டாட்டாஸ் இது மாதிரி கம்பெனியெல்லாம் உயிர் போனாலும் தலை போனாலும் கடன் அடைச்சிடுவான்னு தெரிஞ்சதுன்னா அவனுக்கு நீங்கள் அந்த எக்ஸப்ஷன் கொடுக்கலாம். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்படி தான் உங்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி கரைச்சி குடித்து நீங்கள் வந்து கரெக்டாக ஸ்டாக் பிக் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இது ரிமார்க்கபிளி குட். அதே சமயத்தில் ஒரு ஷாப்பிங் சென்டருக்கு போகிறச்ச மற்றவங்க ஒரு ப்ராடக்டை நிறைய வாங்குறாங்கன்னா அது மாதிரி கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கணும். இன்வெஸ்டிகேஷன்னா ஓகே இந்த ப்ராடக்ட் நல்லா போகுதுன்னு தெரிஞ்சப்புறம்தான் மற்ற எல்லா ஹோம்ஒர்க்கையும் பண்ணணும், ஃபைனான்சியல்ஸ் பார்க்கணும், அந்த கம்பெனி அதோட ஆட்களை எப்படி நடத்துறதுன்னு பார்க்கணும். இதெல்லாம் வச்சு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தெரியும். ஐசிஐசியில் சந்தா கோச்சர் இருக்கும்போது எம்ப்ளாயீஸை ரொம்ப மோசமாக நடத்துவாங்க. அதுக்கப்புறமா இப்போ புது ஆள் வந்தப்புறம் ஆட்கள் மேலே ப்ரெஷரை பயங்கரமாக குறைச்சிட்டாங்கன்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. முன்னாடி இருந்த அளவுக்கு இப்போ ப்ரெஷர் இல்லைன்னு. அதனால் எம்ப்ளாயி டேர்ன் ஓவரே குறைஞ்சிருச்சு அப்படின்னா வேலையை விட்டு புது எம்ப்ளாயி கொண்டு வர டேர்ன் ஓவரே குறைஞ்சிருச்சு அப்படின்னு தெள்ள தெளிவாக பல பேர் சொல்லிட்டாங்க. இதனால் அதோட share ப்ரைஸு போன ஒரு 5 வருஷத்தில் எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மார்க்கெட் எப்படி ரிவார்ட் பண்ணும்னு தெளிவாக தெரியும். எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து பல விஷயங்கள் நீங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. முதல்ல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து கற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டீங்க, ஒரு 10 ஸ்டாக் வாங்கிட்டீங்கன்னா 10 ஸ்டாக்கில் 4 ஸ்டாக் நஷ்டமாகவே போகும். 100 out of 100 வாங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த கிரேட் வாரன் பஃபட்டு 10ல் 4 ஸ்டாக்கு புஷ் ஆகிடும். ஏன்னா 10க்கு 10 வாங்கிட்டா நீங்கள் ரொம்ப கன்சர்வேட்டிவ், அப்போது நீங்கள் தப்பு பண்ணவே பயப்படுறீங்கன்னு அர்த்தம். ஸோ 10ல் 2-3 அடிபடணும். 2-3 அடிபட்டால் தான் நீங்கள் கரெக்டாக பார்க்குறீங்க. மீதி இருக்கிற 6-7 ஸ்டாக்கில் 3 ஸ்டாக்கு நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதுதான் பண்ணும். ஒரு 2-3 ஸ்டாக் தான் சூப்பராக பயங்கரமாக ரிட்டர்ன் கொடுக்கும். ஹைன்சைட் பயஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. ஹைன்சைட் பயஸ்னால் பின்னாடி விஷயம் நடந்தப்புறம் பின்னாடியிலேருந்து ஒரு விஷயத்தை பார்க்கறது. பின்னாடியிலேருந்து ஒரு விஷயத்தை பார்க்குறதுல அர்த்தமே கிடையாது. ஒரு விஷயம் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அர்த்தமே கிடையாது. என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் தங்கமயில் 260ல் சொன்னீங்க, 300ல் சொன்ன அன்றைக்கே 1000 share நீங்கள் ஏன் வாங்க சொல்லுன்னு. தங்கமயில் சக்ஸஸ் ஆகும்னு விஷயம் நடந்த அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். எல்லாம் கரெக்டாக இருக்குது, நம்மளால் தொலைக்க முடிகிற பணத்தை தான் அதில் போட முடியுமே தவிர எல்லாத்தையும் அதில் போட முடியாது. அன்றைக்கி உங்களால் 25,000 ரூபா தொலைஞ்சா பரவாயில்ல அப்படின்னு இருந்தால் நீங்கள் 1000 share வாங்கலாம், ரைட்டுங்களா? 250 ரூபா 100 share வாங்கலாம். பட் 1000 share வாங்கணும்னா நியர்லி வந்து 2,50,000 ரூபா தொலைக்கிறதுக்கு உங்கள்கிட்ட பணம் இருந்தால் தான் நீங்கள் 1000 share வாங்க முடியும். இன்றைக்கி அது பெருசாக ஹிட் ஆகி 1:2 போனஸ் கொடுத்து பழைய லெவலுக்கு வந்தப்புறம் ஐயோ நம்மளுக்கு போச்சேன்னு நீங்கள் நினைக்கலாம். 1000 share வந்து 2000 share ஆகிருக்கும். 2000 share வந்து 1250 ரூபா. 1000 ரூபான்னு வச்சா கூட 2000 ஷேருக்கு 1000 ரூபானாலே 20 லட்ச ரூபா அப்படின்னு நீங்கள் கணக்கு போடலாம். 2.5 லட்சம் போட்டது இன்றைக்கி 20 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சேன்னு நீங்கள் நினைக்கலாம். அதுதான் ஹைன்சைட் பயஸ். எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தால் உடனே தூக்கி அன்றைக்கே நகையை விற்று அதில் போட்டிருப்போம். அதனால் எது எப்படி போகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால் நம்மளால் அஃபோர்டு பண்ணுறது இது போனால் போகுது அப்படிங்கிறத தான் நம்ம போட முடியும். அது மாதிரி போடுறதுல 1-2 தான் பயங்கர ரிட்டர்ன் கொடுக்கும். எல்லாமே அது மாதிரி ரிட்டர்ன் கொடுக்காது. உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பல செக்டரில் டைவர்சிஃபை பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது. அதனால தான் நம்ம வந்து கோல்டுக்கு என்ஸ் லோன் கொடுக்கறது, old private sector bank, pharma, IT, FMCG, auto, இது மாதிரி பல செக்டரில் ஸ்ப்ரெட் பண்ணுறோம். ஸோ that ஒன்று போயிடுச்சுன்னா கூட மற்றது நம்மளை கை கொடுக்கும்னு. எல்லா முட்டையும் தூக்கி ஒரே கூடையில் போட்டு அந்த கூடை கீழே வந்து எல்லா முட்டையும் உடஞ்சிடுச்சுன்னா உங்கள் மனசு பயங்கரமாக வலிக்கும். ஹைன்சைட் பயஸில் ஜெயிக்கிறச்ச உங்களுக்கு ஐயோ பண்ணியிருக்கலாமேன்னு தோன்றச்ச கம்ப்ளீட்டாக பணம் கையை விட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தலையில் வெள்ளை துண்டை தான் போட்டு அழணும். அதனால் இந்த பிரின்சிபல்ஸை இது வரைக்கும் நான் சொன்னதை யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக டெஃபினட்டாக நடக்கும். பொறுமை. திரும்பி ரொம்ப நாளைக்கு இன்வெஸ்ட் பண்ணால் தான் கோடீஸ்வரன் ஆக முடியும். இன்றைக்கி பணத்தை போட்டு நாளைக்கே கோடீஸ்வரன் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக முடியாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.